போறாரு, பிச்சு போடாம போறாரு. என்ன பண்றீங்க? ஓ தம்பி பிச்சு போடியா அப்படிங்கிறீங்க. அவர் ரெண்டு கையில தான் பிக்கிறாரு. ஆ, பீச்ச கையில பிக்காதேன்னா ஆகுமா கதை? ரெண்டு பேரும் நாய் மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்கோம் தான் பரோட்டாவை பிடிச்சிக்கிட்டு. ம் மணமகளே மணமகளே வா வா, வலது காலை எடுத்து வைத்தேன்னா இடது காலை தூக்கிக்கிட்டே வரணுமா? ஏன் இந்த கால் ஊன வேணா தானே. இப்போ காலில் முள்ளு குத்துது, இடது காலில் குத்துது, சிரிக்க போறீங்களா? ஆஹா இடது கால் தானே குத்திக்கோ அப்படின்னு. ஐயோ அப்பான்னு தானே கத்துறீங்க. வலது காலில் குத்துனா என்ன வலி இருக்கோ அதே வலி தானே அங்கேயும் வலிக்குது. புடுங்குறீங்களே. நாலு ஆறு ராகு காலம், ராகு காலம் போன அப்புறம் முள்ளை புடுங்கலான்னு யாராவது உட்கார்றோமா? ஆனால் ராகு காலம் பார்க்குறோமே. எங்கே கோயிலுக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா வேனில் எலுமிச்சம்பழத்தை முன்னாடி வைக்கிறான்யா. நாலு வீலில் நாலு எலுமிச்சம்பழத்தை வச்சு அது மேலே வண்டியை ஓட்டுறான். கேட்டால் விபத்து ஆவாதான். அப்புறம் எதுக்கு இவ்வளோ டிராஃபிக் போலீஸு? அப்புறம் எதுக்கு இவ்வளவு சிக்னலு? சரி, இப்போ அந்தமான்லேருந்து கப்பலில் வரான், எலுமிச்சம்பழத்தை எங்கே கொண்டு போய் வைப்பான்? கப்பலுக்கு அடியில் கொண்டு போய் வைப்பானா? பெரியார் கேட்டார். கேட்டது பெரியார். ஆக தோழர்களே, இந்த மாதிரி மூடத்தனங்கள்லாம் ஒழியணும். உங்கள யாராவது ஒருத்தர் வரலாமே, யாராவது ஒருத்தர் வரலாம். நீங்கள் தான் வாங்களேன், வாங்க, நீங்கள் வாங்க. அதாவது இந்த கண்கட்டும்பாங்க, தலைச்சம்பள மையும்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நான் இவரை வச்சுக்கிட்டு செய்கிறேன், நீங்கள் யாராவது கண்டுபிடிங்க பார்க்கலாம். இந்த பந்தை வந்து நல்லா தேய்ச்சி பாருங்க தம்பி, ஏதாவது இருக்கான்னு. உங்கள் பேர்? சிரஞ்சீவி. சரி, இந்த மார்க்கண்டேயன்னு ஒருத்தன் என்றும் பதினாறுன்னு சாகாவரம் பெற்றானா. அவன் ஏதாவது உங்கள் ஊரில் இருக்கானா? யார் ஊர்லையாவது? அப்புறம் எங்கே இருக்கான்? அவனுக்கு சாவே கிடையாதுன்னு வரம் கொடுத்தானா. நல்லா பாருங்க. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? அந்த பந்தை நல்லா தேய்ச்சி பார்த்தீங்களா? ஒன்றும் இல்லையா? போட்டாங்க. இந்த பாருங்க, அப்படியே ஜோரா ரெண்டு பேர் வரும். ரெண்டா வந்துருச்சா? ஒரு பந்தை வந்து எந்த கையில் வச்சிருக்கேன்? எந்த கையில் வச்சிருக்கேன்? வலது கையில் வச்சிருக்கேன். அதே மாதிரி இந்த பந்தை இந்த கையில் வச்சிருக்கேன். நீங்கள் இந்த ஒரு பந்தை வச்சுக்கோங்க, அப்படியே மூடிக்கங்க, அப்படியே மூடிக்கங்க. இப்போ உங்கள் கையில் இருக்க பந்தை நான் எடுக்க முடியுமா? முடியாது. ஓ, நீங்கள் கொடுக்காம எடுக்க முடியாது. ஏன் பந்தை உங்கள் கையில் திணிக்க முடியுமா? அதுவும் முடியாது. அங்கே பாருங்க, உங்கள் காதில் வச்சு அப்படியே ஒரே அழுத்தம் அழுத்தம். அங்கே வந்துருச்சா பாருங்க. காமிங்க, அவங்களுக்கு காமிங்க. எடுத்து ரெண்டு கையில் எடுத்து காமிங்க. இதை பாருங்க, காது வழியாக பந்து கைக்கு வந்துருச்சு. இந்த ரெண்டு பந்தையும் நீங்களே வச்சுக்கோங்க, அப்படியே மூடிக்கங்க. அப்படி ஒரு ஆட்டம் ஆட்டுங்க, ஃபூன்னு ஊதுங்க. எத்தனை பந்து இருக்கு? ரெண்டு. எடுத்து அவங்கள காமிங்க. சரி, என்ன பண்ணீங்க? மூணு வந்தது தெரியலையா? நீங்க தானேங்க பண்ணீங்க, நீங்க தெரியல. சரி, கொண்டாங்க, இப்படி வச்சுக்கோங்க. இப்போ அது கவனிங்க. இந்த ஒரு பந்தை கொண்டு போய் நான் என் பேண்ட் பையில வைக்கிறேன். இந்த ஒரு பந்தை வந்து என் கையில் வைக்கிறேன். இந்த ஒரு பந்தை வந்து என் பேண்ட் பையில வைக்கிறேன். இப்போ என் கையில் எத்தனை பந்து இருக்கு? ஒரு பந்து இருக்கு. என் கையில் எத்தனை பந்து இருக்கு?
மூணுமே என் கையில் தான் இருக்கு. அவர் தான் கவனிக்கல, நீங்களும் கவனிக்கலையா? மூணுமே என் கையில் தான் இருக்கு, கவனிக்கல நீங்கள். இது இப்போ நான் கண்கட்டுன்னு சொன்னால் நம்புவாங்க, தலைச்சமுள்ள மை வேலை நான் நம்புவாங்க, எது சொன்னாலும் நம்புவாங்க. நல்லா வச்சுங்க. திரும்ப ஒருக்கா செய்கிறேன் செய்யுங்க பாருங்க. இந்த ஒரு பந்தை கொண்டு போய் என் பேண்ட்டு பையில வைக்கிறேன். இந்த ஒரு பந்தை வந்து என் கையில் வைக்கிறேன். இந்த ஒரு பந்தை வந்து என் பேண்ட்டு பையில வைக்கிறேன். இப்போ என் கையில் எத்தனை பந்து இருக்கு? ஒன்றே ஒன்று. ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் உள்ள வச்சுட்டேன். காரணம் அது செய்கிற விதம் தான். அதை எப்படி செஞ்சேன்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு நேரம் பத்தலை. ஓகேயா? நீங்கள் வாங்க. நன்றி தம்பி, வாங்க, இங்கே வாங்க. இந்த பழனி மலை ஒரு மூணு வருஷம் முன்னாடி பழனி மலைக்கு போனோம். எங்களுடைய மீட்டிங் அங்கே போகும்போது அந்த மலை மேலே ஒரு பாப்பா அந்த மணி ஆட்டிகிட்டு இருக்கான். இந்த மணியில் பார்த்தீங்கன்னா நாக்கு இல்லை, சத்தமே வரல. ஆனால் இதை வச்சு ஆட்டிக்கிட்டு குறி சொல்லிக்கிட்டு இருக்கான். கீழே ஒரு பக்கெட் வச்சுருக்கான், அதில் நூறுரூவா இரநூறுவா போடுறாங்க. அவன் பாப்பா முண்டாட்டி பாப்பாத்தி உட்காந்துக்கிட்டு பத்தாயிரம் ரூபா ஆனவொன்னு ஒரு கட்டு கட்டி சூட்கேஸில் அடுக்கி வைக்கிறா. அரை மணி நேரத்தில் நாற்பதாயிரம் ரூபா விழுந்தது. எனக்கு நல்லா தெரியும் நாக்கு இல்லாத மணி அடிக்காதுன்னு. அவன் பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சகச்சம் கட்டியிருக்கான், பட்டை அடிச்சிருக்கான், குடுமி வச்சிருக்கான், உத்தரவு மேலே ஒரு துண்டு போட்டிருக்கான், சட்டை கிட்ட போடலை, கீழே வேட்டி. ரொம்ப நேரம் கழிச்சு அவன் துண்டை அவுத்து விட்டான் பாருங்க. இந்த மணியை அவன் கமுக்கட்டில் கட்டியிருந்தான். இந்த மணியை வந்து இங்கே கமுக்கட்டில் கட்டிக்கிட்டான். இதை அடிக்கிறான். இதை க துண்டுக்குள்ளே இதை ஆடிட்டு இருக்கு. நாம அவன் துண்டை அவுத்த உடனே இந்த மணியை பார்த்தாங்கல்ல மக்கள், அவங்க என்ன பண்ணாங்கன்னா அவனை போட்டு அடிச்சாங்க. இந்த நூறுரூவா இரநூறுவா கொடுத்தவங்களாம் நூறுரூவா இரநூறுவா கொடுத்தவங்களாம் அவனை போட்டு அடிச்சாங்க. அப்ப என்ன அதுல தெரியுதுன்னா நம்ம மக்கள் ஏதோ புரியாம செய்யறாங்க. அவங்களுக்கு உண்மை என்னன்னு நம்ம சொன்னோம்னா அவங்க ஏத்துக்கிறாங்க. அவங்க ஒன்றும் முரண்டு பிடிக்கிறவங்க கிடையாது. நாங்கள் இப்படியே தான் போவோம், இதையே தான் செய்வோம்னு முரண்டு பிடிக்கிற மக்கள் கிடையாது. அப்போ அவங்களுக்கு அதை விளக்கி நம்ம சொல்லும்போது வெறுமணி அடிக்காது, அவன் ஏதோ ஒரு வகையில் அவங்கள ஏமாத்துறான், ஏமாத்துறது கடவுளை பயன்படுத்துறான் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஏத்துக்கிறாங்க. இந்த சாமானுங்க எல்லாமே சாமியார்களை உதச்சி வாங்கிட்டு வந்தது தான். யார் யார் இந்த மக்களை வந்து ஏமாத்திட்டு இருந்தாலும் அவங்களை உதச்சி வாங்கினது. ஒரு பதினாறு வருஷம் முன்னாடி பிள்ளையார் பால் குடிக்கிறாருன்னா, அப்போ நாங்கள் கோயம்புத்தூர்ல இருந்தோம். ஒரு லிட்டர் பால் நாலு ரூபா, இன்னைக்கு நாற்பது ரூபா விற்கிது. அப்போ இந்த மேஜிக் பாட்டிலு அமெரிக்காவிலேருந்து வந்தது. இந்த பாருங்க, இப்போ ஒரு பாட்டில் பால் இருக்கு, இந்த ஒரு பிளாஸ்டிக் பொம்மை இருக்கு, குடுறானா குடிப்பான். ஒரு பாட்டில் பாலே குடிச்சிட்டான். கக்குடானா கக்குவான்.
பிள்ளையார் மட்டும் குடிக்க மாட்டான், என் செருப்பு கூட பால் குடிக்கும். அப்படியே கக்குனா கக்கிடும். இது அந்த கடவுளோட தன்மை கிடையாது, அந்த பாட்டிலோட தன்மை. பத்து மணிக்கு மேலே உள்ற பூந்து அவனை உதச்சி இதை வாங்கினோம். இதை இப்போ அவன்கிட்ட வாங்கலைன்னா உங்களுக்கு காமிக்க முடியாது. இது ஏன் அவன் இந்த பாட்டிலை கண்டுபிடிச்சான்னா, இதுக்கு பேர் பிரெயின் வாஷ் மில்க்குன்னு பேர் வச்சான். மூளையை சலவை செய்யும் பால்னு வச்சு இந்த காதில் ஊற்றுவான். இந்த காதில் ஊற்றி இந்த காது வழியாக வெளியே எடுக்கிறது. இது ஒரு விளையாட்டு சாமான். பத்து ரூபா இதனுடைய விலை வந்து பத்து ரூபா. பிள்ளையார் பால் குடிக்கிறார் சொன்னோடனே அன்னைக்கு அந்த பாப்பானுக்கு தட்டில் விழுந்த காசு ஆறு லட்சம் தோழர்களே, ஆறு லட்சம். பதினெட்டு வருஷம் முன்னாடி, இன்னைக்கு கிடையாது. அன்னைக்கு வந்து ஆறு லட்சத்துக்கு நீங்கள் கோயம்புத்தூர்ல ஒரு வீடு வாங்கலாம். காரணம் இந்த பத்து ரூபா பாட்டில். அவன் எதுக்கு கண்டுபிடிக்கிறான்? மேஜிஷியன் மேஜிக் பண்ணும், குழந்தைங்க விளையான்னு கண்டுபிடிக்கிறான். நம்ம பாப்பா என்ன சிந்தனை பண்றான்னா, இதை வச்சு இந்த பக்தர்களை எப்படி ஏமாத்தலாம் அப்படின்னா. இப்போ அவன்கிட்ட வந்து உதச்சி வாங்கலைன்னா உங்களுக்கு காமிக்க முடியாது. பாட்டிலே கிடையாது, இது பாட்டிலே கிடையாது, இது உள்ள இருக்கிறது பாலும் கிடையாது, அது ஒரு கெமிக்கல். பதினெட்டு வருஷமா அப்படியே இருக்கு. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், இப்போ அந்த பாப்பானுக்கு தெரியுமா தெரியாதா இந்த பிள்ளையார் பால் குடிக்கல? இப்படி சாச்சா இது ரெண்டு லேயரு, அந்த கெமிக்கல் ஒரு பேப்பர் கணத்துக்கு இருக்கு. இப்படி சாய்க்கும் போது அந்த மூடியில வந்து அந்த கெமிக்கல் ஊற்றிடுது. திரும்ப சாய்க்கும் போது அந்த மூடியிலேருந்து வெளியே வருது. இது பாமர மக்களுக்கு தெரியாது, பக்தர்களுக்கு தெரியாது. அந்த ஏமாத்தின பாப்பானுக்கு தெரியுமா தெரியாதா? தயவுசெய்து சிந்தனை பண்ணி பாருங்க. இதுதான் இந்த இளைஞருக்கு நோக்கம். அவன் செய்யற பொய்யெல்லாம் கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சு இந்த மக்களுக்காக வாழுங்க, உழைங்க. நம்ம உழைப்பு இன்னைக்கு தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ் எல்லாம் இல்லைன்னா நம்ம எங்கெங்க ஒன்று சேர முடியும்? நம்ம இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போமா? அவங்க எவ்வளோ உழைப்பு. அம்பேத்கர் நினைச்சா லண்டன்லேயே ஒரு வேலை வாய்ப்பில் போய் உட்காந்துருக்க முடியாதா? ஒரு நீதிபதியாக ஆயிருக்க முடியாதா? ஒரு வழக்கறிஞர் ஆயிருக்க முடியாதா? தந்தை பெரியார் பதினெட்டு வயசு, அவருடைய சொத்து இருபத்தி ரெண்டு கோடி. இருபத்தி ரெண்டு கோடி. இன்னைக்கு நமக்கு யாருக்காவது ஒரு கோடி ரூபா இருந்தால் இங்கே வருவோமா? இங்கே உட்காந்துருப்போமா? ஐம்பது லட்சம் இருக்கட்டுமே, ஐம்பது லட்சம் நம்ம கையில் இப்போ ஹார்ட் கேஷ் இருக்குன்னா இந்த இடத்துக்கு வருவோமா நம்ம? ஆனால் வெள்ளைக்காரன் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் தூக்கி விட்டெறிஞ்சு விட்டு சாக்கடையிலையும் மண்ணுலையும் மழையிலையும் நனைஞ்சு தெரு தெருவா சுற்றி பிரச்சாரம் பண்ணார் ஜாதி ஒழியணும். அதனால தான் இன்னைக்கு நம்மளாம் ஒன்று சேர்ந்து இங்கே இருக்கிறோம். தந்தை பெரியார் பதினேழு வாட்டி சிறைக்கு போயிருக்காரு. பெரிய சிறை தண்டனை எது கொடுத்தாங்கன்னு கேட்டீங்கன்னா சாதி ஒழிப்பு போராட்டத்துக்கு தான் ஐயாவுக்கு பெரிய சிறை தண்டனை கொடுத்து பெல்காம், கர்நாடகா மாநிலம் பெல்காமில் சுண்ணாம்பால கட்டப்பட்ட செவுரு அதில் போட்டிருந்தாங்க. ஏன்னா அதில் போட்டால் புழுங்கும், இங்கே இருக்கிற மாதிரி நூறு பங்கு இருக்கும். அதாவது சாதி ஒழியக்கூடாதுல பாப்பான் தெளிவாக இருப்பான். இன்னைக்கு ஒவ்வொரு ஜாதிக்காரனும் அவன் அவன் சங்கம் தொடங்கிட்டு எங்கள் ஜாதிக்காரன் வாங்க, எங்கள் ஜாதிக்காரன் வாங்கங்கிறான். அதனால சாதி வளருமே தவிர சாதி ஒழியாது. சாதி ஒழிந்தால்தான் சமுதாயம் மலரும். நாமெல்லாம் சாதியை ஒழிக்கிறதுக்காக இன்னைக்கு போராடுறோம்.
இந்த சாய்பாபான்னு ஒருத்தன் தான், நான் தான் கடவுள்னா செத்து போயிட்டான். அவன் செத்ததுக்கப்புறம் அங்கேருந்து கிடச்சது. அவன் இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துட்டு ஒரு பெரிய அண்டாக்குள்ளே வைப்பான். வச்சுவிட்டு அதுக்கு வந்து சூடம் சாம்பிராணியெல்லாம் காமிச்சு பூஜை போடுவான். பூஜை போட்டால் அந்த டம்ளரில், வெறும் டம்ளரில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டம்ளர் பால் வந்துடும். அப்போ நான் வந்து எழுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல நான் எஸ்எல்சி படிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா போய் அந்த பால் ஒரு சொட்டு வாங்கி குடிச்சிட்டு பத்து ரூபா கொடுத்துட்டு வந்தாங்க. அன்னைக்கு நீங்கள் பத்து ரூபாய்க்கு அஞ்சு கிலோ அரிசி வாங்கலாம். ஒரு கிலோ ரெண்டு ரூபா. இன்னைக்கு ஒரு கிலோ அரிசி ஐம்பது ரூபா. பத்து கிலோ இன்னைக்கு ஐநூறுரூவா. ஒரு சொட்டு பாலுக்கு எங்கள் அம்மா கொடுத்தது ஐநூறுரூபா. இந்த ஒரு டம்ளர் பாலை வரவழைச்சு அவன் அன்னைக்கே ஏழாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்றான். அன்னைக்கு ஒரு கிராம் தங்கம் இருபத்தஞ்சு ரூபா, இரநூறுபா ஒரு பவுன். இன்னைக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபா. ஒரு பவுன் இரநூறுவான்னா ஏழாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் முப்பத்தஞ்சு பவுன் வாங்கலாம். முப்பத்தஞ்சு பவுன் வாங்கலாம் இந்த ஒரு டம்ளர் பாலில். அவன் செத்ததுக்கப்புறம் எங்களுக்கு அந்த இது கிடச்சிது. அவன் இந்த என்ன பண்ணா அந்த குவளையை தூக்கி காமிக்கிறான், இதில் ஒன்றும் இல்லை பார்த்து எங்கன்னு காமிக்கிறான். அந்த வெச்ச வெறும் டம்ளரில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டம்ளர் பச்சை தண்ணி வந்திருக்கு. இதை வந்து பாலாக வரவழைக்கலாம், டீயாக வரவழைக்கலாம், காப்பியாக வரவழைக்கலாம், தண்ணியாக வரவழைக்கலாம், எதை வேணாலும் வரவழைக்கலாம். இதை மக்கள் புரிஞ்சுக்கல. அவர் பூஜை போட்டால தான் வந்தது, மந்திரத்தால் வந்ததுன்னா மந்திரத்தால் ஒன்றும் வராது. இது பார்த்தீங்கன்னா உண்மையாக பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளர். ஏற்கனவே ஒரு டம்ளரில் வந்து பாலை உள்ற வச்சுட்டான். ஏற்கனவே ஒரு டம்ளர் பாலை அதுக்குள்ள வச்சுட்டான். இந்த டம்ளரில் அடியில் ஓட்டை, இதை கொண்டு போய் மேலே வைக்கிறான். இந்த ஓட்டை வழியாக அந்த பால் மேலே ஏறுற வரைக்கும் அவன் சூடத்தை காமிக்கிறான், தேங்காய் பழம் அடித்து பூஜை பண்ணுறான், மந்திரம் சொல்கிறான். இந்த மக்கள் என்ன நம்புகிறாங்க? சரி சாமி மந்திரம் போடுறாரு, டம்ளரில் பால் வந்துடணும், பாருங்க இறங்கிட்டு இருக்கு. இப்போ நான் இதுக்குள்ளே வச்சா எனக்கு தெரியும் அது இறங்கிடுச்சா இல்லையான்னு. உங்களுக்கு அங்கேருந்து தெரியாது. தூரத்துலேருந்து பார்க்கும்போது ரெண்டு டம்ளர் தெரியாது. இதை என்ன பண்ணா ஒரு கண்ணாடி ஜாடியில் ஊற்றிட்டு ஆளுக்கு ஒரு சொட்டு இங்கிலீஷ் புள்ளில் ஊற்றுறான். இது சரியா தவறா? நான் கேட்கறது தான். இது மாதிரி ஏமாத்தலாமா ஏமாற்றக்கூடாதா? யார் ஏமாத்துறா? கடவுள் வேஷம் போட்டவன் ஏமாத்துறான். யார் ஏமாறுறா? பக்தி உள்ளவன் ஏமாறுறான், கடவுளை நம்புறவன் ஏமாறுறான். எங்களை ஏமாத்தல, ஒரு முஸ்லீமை ஏமாத்தல, ஒரு கிறிஸ்டியனை ஏமாத்தல. தன் மதத்தை சார்ந்தவனை, தன்னை கடவுளா மதிக்கிறவனை, கடவுள்னு சொல்லப்பட்ட ஒருத்தன் ஆறு லட்சம் கோடி இன்னைக்கு பினாமி சொத்து வச்சிருக்க அந்த சாய்பாபா செய்யற வேலை இதுன்னு சொன்னா இதை வந்து இப்ப யாரு சொல்லுவா? உங்களுக்கு இந்த ஆளுங்கட்சிக்காரன் சொல்லுவானா? இல்லை எதிர்கட்சிக்காரன் சொல்லுவானா? ஜாதி கட்சிக்காரன் சொல்லுவானா? எவனும் சொல்ல மாட்டான். அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏற்றுக்கொண்ட தொண்டர்கள் மட்டும்தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு தான் இந்த சமுதாய சிந்தனை. இதை காமிக்கிறதுனால, இதை சொல்றதுனால எனக்கு என்ன லாபம்? நான் என்ன நாளைக்கு இதை வச்சுக்கிட்டு சம்பாதிக்க போறேன்னா? யாராவது செஞ்சா நீங்க ஏமாறக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றேன்.